அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்தவர் RAnjith Srinivasan. வழக்கறிஞரான இவர் பாஜகவில் ஓபிசி அணியின் தலைவராக செயல்பட்டு வந்தார். இந்நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி RAnjith Srinivasan கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். ஆலப்புழா அருகே உள்ள வீட்டிற்குள் நுழைந்த ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று அவரது தாய், மனைவி, மகள் முன்பே ரஞ்சித் ஸ்ரீனிவாசனை கொலை செய்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஆலப்புழா காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ் ஆர் ஜெயராஜ் தீவிர விசாரணை நடத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்களையும் நூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய ஆவணங்களையும் இணைத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். கைரேகைகள், தடயவியல் கண்டுபிடிப்புகள், சிசிடிவி காட்சிகள் மற்றும் கூகுள் மேப் உதவியுடன் தயாரிக்கப்பட்ட வழித்தடங்கள் ஆகியவை ஆதாரங்களாக அளிக்கப்பட்டன. இந்த வழக்கை விசாரித்து வந்த மாவேலிக்கரை அமர்வு நீதிமன்றம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நிஜாம், அஜ்மல், அனூப், எம் டி அஸ்லாம், சலாம், அப்துல் கலாம், ஷபாருதீன், முன்ஷத், ஜசீப், நவாஸ், ஷமீர், நசீர், ஜாகிர் ஹுசேன், சாஜி மற்றும் சாம்னாஸ் ஆகிய பதினைந்து பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தது. வழக்கில் முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட எட்டு பேரும் கொலையில் நேரடியாக தொடர்புள்ளவர்கள் என்றும் மீதமுள்ள நபர்கள் கிரிமினல் சதியில் ஈடுபட்டதாகவும் நீதிமன்றம் தனது உத்தரவில் தெரிவித்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் இன்று அறிவிக்கப்பட்டன. அதன்படி பாஜக தலைவர் RAnjith Srinivasan கொலை வழக்கில் பதினைந்து குற்றவாளிகளுக்கும் மரண தண்டனை விதித்து கேரள நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இவர்கள் அனைவருமே தடை செய்யப்பட்ட இயக்கமான Popular front of india மற்றும் SDPI கட்சியுடன் தொடர்புடையவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதே SDPI கட்சி மதுரை வண்டியூரில் நடத்திய மத சார்பின்மை மாநாட்டில் தமிழக சிறுபான்மை காவலர் Edappadi Palanisamy சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் என்பது நாம் மறக்கக்கூடாத ஒன்று. நீதிமன்ற தீர்ப்பினை வரவேற்போம். தர்மம் எப்போதும் வெல்லட்டும். நன்றி.